கஷாம்போ அச்சி தொழதால் தூதல்தி நந்த தரதிட்டீரத்தால் அவர மணியாக கம்பானி கம்பிக்கு பருவாகும்பின கை மாடி கரையாக்கி வாட்டிக்க ஷாம்பு அச்சி தொழ்தாழையனார்த்தா கூதல நான் பரதீ நந்த தரத மணிய வாகல பாகில பாகில கலரி மனச கத்தாழ ஆசோரி எத்திய கண்ட கொண்ட கெச்சி கிடதாள் கலா மங்கசோஸ்வாரி படிவார்த்தாள் பாட்ட பங்காரி ங்கார கடுங்களைதாட்ரி கதா நோடி நோடிர முதாடுபங்க அக்கைத்தி பங்காரி ஹங்க வாட்ரிக்கி கத நோடிர முதாடு வங்க அக்கை பங்காரி ஹங்க வாடரீ கம்பா நகன் கி நம்பி வருவாங்க தும்பினங்க ந கைமாடி கரையாக்கி வாட்டர குடியுக நீ பாட்டர குடியுங்க வாட்டர குடியுக நீ பாட்டர குடியுமங்க